இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இப்போ எல்லா ஆட்டோலேயும் வந்து ரிவர்ஸ் கியரு இருக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரிவர்ஸ் கீரை வந்து எடுத்துடுறாங்க. அதாவது ரிவர்ஸ் கீர் எடுத்துட்டால் வண்டி வந்து, அதாவது வண்டியில் கீர் ரிவர்ஸ் கீர் இருந்தால் வண்டியில் வந்து இந்த ரிவர்ஸ் கீர் இந்த கீர் பாக்ஸில் இருக்க வீலெலாம் ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து இந்த ரிவர்ஸ் கீருக்கு வண்டியில் தேவையில்லை, அதனால் எடுத்துடலாம், தேவையில்லாமல் வந்து இன்ஜினில் வந்து ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு சில டிரைவருங்க வண்டி ஓட்டுறவங்க வந்து ரிவர்ஸ் கீரு வண்டியில் வச்சுருக்க மாட்டாங்க. வண்டியில் இருந்தால் கூட அந்த ரிவர்ஸ் கீரை வந்து கழட்டிடுவாங்க. தேவையில்லாத வேலைங்க அது. ரிவர்ஸ் கியரில் வண்டியில் எது கொடுக்குறது? இப்போ சப்போஸ் நீங்கள் போகிறீங்க, அந்த இடத்துல வண்டி தள்ள முடியாது. டூ வீலராக வந்தால் கொஞ்சம் தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே ஆட்டோ வந்து தள்ளணும்னா இப்போ வண்டியை விட்டு இறங்கி தான் தள்ளணும். அப்புறம் வண்டிக்கு ரிவர்ஸ் கொடுக்க கீர் கொடுக்குறது எதுக்கு? ரிவர்ஸ் கீர் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இது ரிவர்ஸ் கீரை பற்றி நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நான் வண்டியில் இருக்கலாமா வேணாவா, வண்டியில் இருந்தால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா என்ன சொல்லி தெளிவாக சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இப்போ வண்டியில் நீங்கள் வந்து ரிவர்ஸ் கியர் நீங்கள் கழட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வண்டியில் ரிவர்ஸ் கியர் இருக்கிறதுனால வண்டிக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. இப்போ ரிவர்ஸ் கியர் அந்த பல்லு உடையிறது, இன்ஜின் ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றே அதெல்லாம் தப்பான விஷயம். அது நீங்கள் வண்டியில் ரிவர்ஸ் கியர் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் ரிவர்ஸ் கியர் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக ப்ராப்பராக வந்து இப்போ நீங்கள் ரிவர்ஸ் கியர் போடுறீங்கன்னா வண்டி பின்னாடி போயிட்டு இப்போ நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் கியரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடணும். நீங்கள் ரன்னிலேயே வந்து ரிவர்ஸ் கியர் கொஞ்சம் வண்டி மூவ் ஆகும்போதே ரிவர்ஸ் கியர் போடுறது, அப்புறம் வண்டி கொஞ்சம் நிப்பாட்டி வண்டி பின்னே ரிவர்ஸில் போகும்போது ஸ்லோ பண்ணுறதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் கியர் போடுறது, அந்த வேலைலாம் நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் அந்த கீர் பல்லுலாம் கொஞ்சம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து ரிவர்ஸ் கியர் யூஸ் பண்ணிங்கன்னா வண்டிக்கு எந்த ப்ராப்ளம் வராதுங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனால் கூட நீங்கள் தைரியமாக ஓட்டலாம்.
அந்த
நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுங்க. ரிவர்ஸ் கியர் மட்டும் வண்டியில் கைட்டாதீங்க. வண்டியில் இருக்கிறது உங்களுக்கு ஈஸி. அதனால் ரிவர்ஸ் கியர் வண்டியில் இருக்கட்டும், அதனால் எந்த ப்ராப்ளம் வராதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.